பாளையம் நகரம் ராஜுக்கள் சமுதாயம் சிங்கராஜா கோட்டை சார்பாக இன்று எனக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய சார்பாக நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வரவேற்புக்கு தலைவர் ராம்சிங் அவர்கள் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கிறீர்கள். அதே போல அஇஅதிமுக என்னுடைய நகர செயலாளர் பாஸ்கர், பாரதிய ஜனதா கட்சி தேமுதிக முன்னாள் சேர்மன் மற்றும் புதிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் கடந்த காலங்களில் இருந்ததற்கும் இந்த தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசம். கடந்த 5 வருஷமாக மோடி அவர்கள் இந்தியாவில் சுதந்திரம் பெற்ற பிறகு பல்வேறு பாரத பிரதமர் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருந்தது. மொரார்ஜி தவிர பாக்கி எல்லாரும் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் மோடி அவர்களை பொறுத்த மட்டிலும் இந்தியாவுடைய பெருமையை உலகளவில் நிலைநாட்டுவதில் தான் அவர் வந்து கவனிக்கிறார். ஒரு வீடு நல்ல முறையில் இருக்கணும். நாம் வந்து நைட்ல படுத்து நிம்மதியா எந்திரிக்கணும்னா ஒரு நாடு வந்து பாதுகாப்பா இருந்தா தான். அந்த வகையிலே இந்தியாவுடைய இறையாண்மையும் இந்தியாவுடைய பெருமையும் உலகளவில் நிலைநாட்டுவதிலே வந்து மோடி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு சாதனை புரிஞ்சிருக்கிறார். ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதாவது ஆசியாவுடைய நோய் என்று அழைக்கப்பட்ட இந்தியாவை இன்னைக்கு வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா என்று நாலாவது இடமா பேசக்கூடிய அளவுக்கு இந்த 5 வருஷத்துல அவர் எடுத்த பொருளாதார நடவடிக்கை பலருக்கு வந்து இப்ப பார்த்தா பாதிக்கும் மாதிரி தோணும். எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்துல பாதிச்சிருப்போம். நாம ஒரு 1 லட்ச ரூபா வச்சிருக்கோம், 1 லட்ச ரூபாய் கூட அந்த டிமானிட்டைசேஷன் பாதிப்பு இருக்கும். ஆனா நாடு பெருசா நாம பெருசா, நாடுதான் நம்மளை விட. இது எல்லாமே இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அடுத்த 5 ஆண்டுக்கும் அதுக்கு பிறகுதான் இதனுடைய பலன் இருக்கும். ஜிஎஸ்டி இருக்கட்டும், டிமானிட்டைசேஷன், எல்லா விஷயமே சஸ்டைன், அதாவது வந்து நிரந்தரமான பின்னால 1 step forward 2 step back இல்லாம ஒரு பெர்மனன்ட் வளர்ச்சி, அப்வர்ட் குரோத் தான் இனிமேல் தான் அவங்களால பண்ண முடியும். உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து நிரவ் மோடி 50,000 கோடி ஓடிட்டாருன்னா 50,000 கோடி கொடுத்து மோடி விட்டாரு.
கொடுத்த பிசி அவங்க தான் எல்லாருக்கும் கொடுத்ததெல்லாம் வந்து லோன் கொடுத்ததெல்லாம் வந்து வெறும் பேப்பர் வச்சு லோன் கொடுத்ததெல்லாம் அவங்க. இது வந்துட்டு எப்படி வந்து எடுக்க முடியும்? என்ன நடந்தது கூட தெரியாது. ஸோ இப்ப எல்லாமே கம்ப்ளீட்டா மொத்தமா சீரழிந்த பொருளாதாரத்தை எல்லாமே மோடி அவர்கள் வந்து சீரமைச்சு இப்பதான் வந்து டீரையிலான பொருளாதாரத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய தொழிலாகட்டும், வணிகமாகட்டும், விவசாயமாகட்டும் 2019க்கு பிறகு ஒரு அபரிதமான வளர்ச்சியை காணப்போகிறது. நான் தேர்தலுக்காக சொல்ல ரியலாவே நடக்குது. ஜிஎஸ்டியே வந்து அதுல வந்து சில குறைபாடுகள் இருக்குதுங்க, அதெல்லாம் வந்து டெஃபினட்டா எடுத்து பேசலாம். எனவே பாரத மோடி அவர்கள் மீண்டும் 2019 பாரத மோடி அவர்கள் பாரத வர வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை தான் நான் வந்து. ரெண்டாவது, இப்பொழுது வந்து 2016 வந்து வந்தாங்க, அவங்க தவறிட்டாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து சாதாரண விவசாய பின்புலம், அவருக்கு சினிமா பின்புலம் இல்லை, பெரிய பர்சனாலிட்டி இல்லை, அதெல்லாம் இல்லாம 2 வருஷம் எவ்வளவோ அசைச்சு கூட இந்த கவர்மெண்ட்டை ஸ்டடி பண்ணி இது வந்து 1000 ரூபாய் வந்து பொங்கல் 100 ரூபாய் தான் அவங்க எதிர்பார்த்து கொடுத்தாங்க. 1000 ரூபாய் கொடுத்தாங்க நான் சொல்லிட்டு. அப்ப அந்த மனசு அவருக்கு அதே அடுத்த வருஷம் மீண்டும் 2000 ரூபாய் கொடுக்கலாங்கிறது வந்து. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி ஆயிடுச்சுன்னா அவங்களும் டெஃபினட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க நல்லா பண்ணுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து செய்து காட்டணுங்கிறது தான் நான் வந்து என்னுடைய அதிகம் பேசுறதுக்கு நான் சொல்றேன். ஆனா டெஃபினட்டா நம்முடைய தென்காசியில நான் வந்து இது தொடர்ந்து 98ல இருந்து இந்த முறையில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ், அரசியல் ரீதியான கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறோம். நம்முடைய ராஜ்யங்கள் மக்கள் வந்து ராஜபாளையத்துல மிகப்பெரிய கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. நீங்க எல்லா தேர்தலையும் அது முனிசிபாலிட்டி எலெக்ஷனா இருந்தாலும் சரி, சட்டமன்றமா இருந்தாலும் சரி, நாடாளுமன்றத்தில் இது வந்து ஒரு மிகப்பெரிய தீர்மானிக்கக்கூடிய சக்தி. எனவே நம்முடைய வாக்குகளை வந்து முழுமையாக அளித்து எனக்கு வெற்றி வாய்ப்பை தேடித் தருங்க அப்படின்றதா. என்னை பொறுத்தளவு ராஜபாளையத்தை பொறுத்தளவு நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது வந்து டெக்ஸ்டைலுங்க, அதே போல கழிவு பஞ்சு, அப்புறம் கார்மெண்ட், அப்புறம் அந்த பக்கம் சுற்றுலா பட்டாசு. ஸோ இதையெல்லாம் வந்து சவுத்துல இருந்து கொஞ்சம் ரெப்ரஸன்டேஷன், புவர் ரெப்ரஸன்டேஷன் பார்லிமெண்ட், அது சார் மெயின் ரீசன். கழிவு பஞ்சுக்கு 1% செஸ் போடுறாங்க, அது வந்து அது ஏதாவது பண்ணிருக்கணும். இப்போ மிஷினரி இம்போர்ட் பண்ணினா 7.5% வந்து போடுறாங்க. அதெல்லாம் ஒரு வந்து இப்போ நார்த்தில் வந்து அதே அளவுக்கு வந்து டெக்ஸ்டைல் செக்டர் குரோ ஆகும்போது தமிழ்நாட்டுல ஏன் போகணும்? தமிழ்நாடு வந்து எப்படி சொல்ல போனா தென்னிந்தியா வந்து இந்தியாவுடைய மான்செஸ்டர் இருந்த பகுதி ஏன் டவுன் ஆகும்? ஸோ அப்போ வந்து ஏதோ ஒரு புவர் ரெப்ரஸன்டேஷன் தான் காரணமா இருக்கிறது. என்னை பொறுத்தளவு வந்து இந்த பகுதியில வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நலிந்து வரக்கூடிய தொழிற்சாலைகளை மீண்டும் பொலிவடைந்து புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவது பாடுபடுறது ரெண்டும் வந்து ஒரு ஆப்ஜெக்டிவா ஒரு மிஷன் எடுத்து நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன். தொழிலதிபர்கள், வணிகர்கள், விவசாயிகள், இதெல்லாமே வந்து எந்த நேரத்திலையும் ஒரு தயக்கம் இல்லாமல் நிச்சயமா நான் கான்டாக்ட் பண்ணலாம். நான் எனக்கு வந்து இப்போ மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ கான்டாக்ட் பண்ணுறது எல்லாருக்கும் நெருப்பு இருக்கிறதுனால நம்முடைய இஷ்யூ, ராஜபாளைய இஷ்யூ, இண்டஸ்ட்ரியல் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போகிறது ஈஸி. அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட நீங்க வந்து பார்க்கணும். உங்களுக்கு ஏற்கனவே அக்சஸ் இருக்கும் இல்லைன்னு சொல்றது இருந்தாலும் கூட ரெப்ரசன்டேட்டிவ் மூலமா பார்க்கும்போது அதுக்கு அது கொஞ்சம் வேல்யூ அதிகம். இதே பார்லிமெண்ட் ஒரு இஷ்யூ ரைஸ் பண்ணணும்னா இந்தியாவுக்குள்ள இருக்கலாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க ரெக்கமெண்டேஷன் இல்லாம இஷ்யூ வந்து அவங்க எல்லாம் அதிகாரிகள் கவனம் செலுத்திடுவாங்க. ஏன் வந்து ராஜபாளையத்துல இவ்வளவு தூரம் டெக்ஸ்டைல் வந்து ஏன் டவுன் ஆகுது, அப்ப இவங்களுக்கு ஏன் ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பார்வையெல்லாம் வரும். ஸோ என்னுடைய நோக்கம் இண்டஸ்ட்ரியல் குரோத். அதே போல அக்ரிகல்ச்சருக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த அழகான திட்டம்,
மேல வைப்பார்.
மேல வைப்பார், இது போன்ற பல திட்டங்கள் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து கண்டினியூஸா வந்து இப்ப என்ன மோடி கவர்மெண்ட் வந்து கோதாவரி காவிரி இணைப்ப சொல்லிட்டாங்க. ஸோ நதிகள் இணைப்பு வர்றபோது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற எல்லாமே டைவர்ட் பண்ணி கொண்டு வந்தோம்னா நம்முடைய பகுதியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு செழிப்பா பண்ணலாம். அதுக்கு நம்முடைய மக்களுடைய முழுமையான ஆதரவு எனக்கு வேணும். எல்லா பகுதிகளிலையும் நீங்க வந்து எடுத்து சொல்லி ஏற்கனவே நீங்க பணியை தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால வந்து நம்முடைய கிராமங்கள், நம்முடைய பகுதிகளில் எடுத்து சொல்லி இந்த யுனானிமஸா நம்முடைய வாக்குகளை அளிக்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடியா என்னை பொறுத்தளவோடு எந்த விதமான பாகுபாடும் இல்லாம சமுதாய நல்லிணக்கத்தோடு அனைவருக்கும் சொன்ன எது சட்டமோ எது நியாயமோ எது மனசாட்சியோ அதன்படி நிச்சயமா நடக்கும். அதனால யாருக்கும் எந்த எல்லாரும் வந்து நம்முடைய பெண்கள்கிட்டையும் நம்ம இளைஞர்கள் இருக்காங்க. நான் போட்டியிடுறது வந்து இரட்டை இலை சின்னம். இரட்டை இலை சின்னத்துல நீங்களாம் வாக்கு அளிப்பீங்க. அதே போல இன்னும் அடுத்த 4 நாள் இருக்குது. இது மூவ்மெண்ட் ஆக்கி நம்முடைய ஒட்டுமொத்த சமுதாயம் ராஜபக்ச சமுதாயத்தில் 25,000 32,000 ஓட்டு இருக்குங்க. 27,000 ஓட்டு போலாம்னு சொல்றாங்க. 27,000 உங்களுக்கு வரப்போது அமோகமான வெற்றி பெற முடியும். நம்முடைய தென்காசியினுடைய ஒரு ஃபேஸை மாற்றி இது வரைக்கும் ஆனால் ஜெயிச்சு போயிருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஐடியா சொல்லிட்டாங்க. என்னை பொறுத்தவரை நீங்க என்னை பயன்படுத்திக்கலாம். நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு வந்து நான் டெஃபினட்டா யூஸ்ஃபுல்லா இருப்பேன். இந்த மேங்கோனா ஒரு தொழிற்சாலை, ஒரு விவசாயி வந்து ஒரு சின்ன ஒரு தொழிற்சாலை அக்ரிபேஸ் போடுறாங்கன்னா டெஃபினட்டா ஹெல்ப் பண்ணாங்க. முத்ரா வங்கியில ஒரு இளைஞர்கள் வந்து லோன் கேட்கறாங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு டெஃபினட்டா ஒரு 5 வருஷத்துக்குள்ள நம்முடைய தென்காசி தொகுதியினுடைய ஃபேஸ் நிச்சயமாக மாறும். இந்த முகவரியை நல்லா ஒரு மாற்றி கொடுப்பேன். வளர்ச்சிக்கு நான் ஒரு துணையா இருப்பேன். எனவே அனைத்து நம்முடைய ராஜ்ய மக்கள் முழுமையாக ஆதரவு உங்களால் வெற்றி பெற்றேங்கிற செய்திகள் தான் எனக்கு. அதுதான் நான் வைக்கக்கூடிய.